ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அம்மாங்க ஊர் திருவிழா மூணாவது நாள் அன்னைக்கு எடுத்தது. ஈவினிங் கரகம் தூக்கும் போது மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுவாங்க. நாங்கள் பகல்லையே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு அப்படியே தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க தோட்டத்துக்கு போனோம். அம்மாங்க தோட்டத்தில் மாங்காய் மரம் வச்சுருக்காங்க. ஸோ மாங்காயெல்லாம் பறித்து உப்பு மிளகா அப்படிலாம் போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஊருக்குள்ளே வந்துட்டோம். கடைசி நாள் திருவிழா அன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி வேஷம் போடுறது, அன்னக்காவடி எடுக்கிறது அப்படின்னு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அவங்களாம் அந்த மாதிரி வேஷம் போட்டு வீடு வீடாக காசு கலெக்ட் பண்ணி கோயில் உண்டியலில் போடுவாங்க. ஈவினிங்க்கு மேலே எல்லா சாமிக்கு பொங்கல் மாவிளக்கெல்லாம் எடுப்பாங்க. மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் முளைப்பாரியை வச்சு கும்மி அடிப்பாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமா சாமி வந்து கரகம் தூக்குவாங்க. அப்போ வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி நல்லா ஜாலியாக விளாண்டுட்டே வந்து சாமியை தூக்கிட்டு போவாங்க. ஆக்சுவலாக ரெண்டு கோயில் திருவிழா, ரெண்டு சாமியும் ஒரு இடத்துல சந்திச்சுப்பாங்க. ஸோ அது இன்னுமே சூப்பராக இருக்கும். முளைப்பாரி எடுத்துகிட்டு போய் கரைக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆகும். நாங்கள் வந்து ஒரு பத்து மணி போல் ரெண்டு சாமியும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இதோட full length video R K family விளாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாய்.